ஏன் பொண்ணை பத்தி கவலைப்பட மாட்டேங்கிறீங்க?
மேம் பொண்ணுன்னா அடுத்த வீட்டுக்கு போகிறத நாங்களே அது எங்கள் ரிலேட்டிவ்லேயே நாங்கள் இது பண்ணிப்போம்.
இல்லைங்க மேம், ரெண்டு பேரும் நல்லா இருக்கணுங்க மேம்.
பசங்கிறாங்க எல்லாமே படிக்கிறாங்க. பிஎஸ்சி நர்ஸுன்னா எங்கள் அண்ணா பசங்க ரெண்டு பேருமே படிக்கிறாங்க. அந்த மாரி விட மாட்டாங்க மேம். அந்த பையனுக்கு ஒரு ஃப்யூச்சருக்கு வேணுங்க மேம். சம்பாரிச்சு அவன் என்னைக்கு சம்பாரிச்சு இருக்கிற கடத்தை அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு நகை வச்சிருக்காரு. எதை கட்டுவாங்க எதை பண்ணுவாங்கன்னு எனக்கு ஒன்று சொன்னதுக்கும் நகையை வாங்கிட்டு போ, நீ ஒரு நிமிஷம் கூட அங்கே இருக்கக்கூடாதுன்றார். கோவம் வந்துடுச்சு. ஐயோ உங்கள் ஒய்ஃபு பேசுகிறாங்கன்னா இவ்வளோ பிரச்சனையும் எல்லாம் விற்று ஒரு எதுவும் உபயோகமான பொருளும் செய்யலை. கடன் இவ்வளோ மாடு மாடு இது பண்ணிட்டு சேவ் பண்ணுற காசும் விடுறதுல ஏதோ ஒரு செலவு கொண்டாந்து விட்டுறாரு. அப்போ வந்து ஒரு ஒய்ஃப்ன்றதை கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா மிஸ்? நீங்களே சொல்லுங்க.
அந்த தாலி கொடி கொண்டு போய் அடுத்தவங்க கிட்ட கொடுத்ததுங்க மேம். என்கிட்ட சொன்னதே இல்லை, எதுவுமே என்கிட்ட சொல்றதில்ல, என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறதே இல்லை.
அது ரெண்டு மாசத்துல வந்து மேம் என்னன்றாங்க, ரெண்டு மாசத்துல வந்து தள்ளுபடி ஆகணும். அதான் கேட்டோம், எங்களுக்கு படிக்காதவங்களை நீங்கள் படிச்சவங்களை விட படிக்காதவங்களுக்கு உங்களுக்கு தெரிய மாட்டேன், எந்த உனக்கு பேங்க்லுக்கு சொல்லு போலீஸ் வர வைக்கிறோம் அப்படின்னா. எனக்கு ஃப்ரெண்டு இருக்காங்க போலீஸ், அவர் ஃபோன் பண்ணி நெகையை மட்டும் நைஸாக எங்கே இருக்குன்னு கண்டுபிடிங்க சொல்லவே மாட்டாங்க மேம். காசு வந்து கடன் வாங்கின்னு போய் இப்போ அக்கா வாங்க பேங்க் அண்ணன் உட்காந்து வரவே இல்லை. இவ அடிக்கிறது பேசுறது எதுன்னு ஒன்று கோவம் வந்து திட்டுறது மட்டும் தான் அவருக்கு தெரியுது, அவர் பண்ணுற தப்புகள் வந்து உணர மாட்டார்.
இப்போ வந்து இந்த வெ வெத்து பேப்பரில் ரெண்டு ஸ்டாம்ப் பேப்பரில் ஏபிஆர் சீட்டில் கையெழுத்து வாங்கிக்கிறாங்க. அது கொண்டு போய் இந்த இடத்த இது பண்ணலான்னு இருந்திருப்பாராட்டுங்குது. நான் கண்டுபிடிச்சி இப்போ கடன் மடம் வாங்கி கொண்டு போய் கட்டிட்டு வந்துங்கிறான்.
அது வந்து இப்போ என்னென்ன பண்ணிக்கலாம் மேம், பண்ணிட்டேன் ஏற்கனவே அதை செஞ்சு தான் இவருடைய அனுமதி இருந்ததோ இருந்ததோ அது அப்பாற்பட்ட விஷயம்.
என்ன பண்ணுவாரோ தெரில. என்னை போக சொன்னா கூட நான் போயிடுறேன் மேம்.
இவருடைய
என் குழந்தைய கூட்டி கூட்டி நான் கிளம்பிடுறேன். அவர் என்ன பண்ணிட்டு போட்டோம். ரெண்டு மூணு டைம் சூசைடும் பண்ணிக்கலான்னு போயிட்டோம். நீங்கள் ஆயா விட்டு போயிருங்க அப்படின்ட்டு. எத்தனை நாளைக்கு மேம் குடிச்சு போட்டு குடிச்சு போட்டு எங்கன்னா படுத்துக்கிறாரு, எங்கன்னா போயிடுறாரு. எங்கள் பிள்ளைங்களை நான் எப்படி வளர்த்தேன், என் உசுறு என் உசுறு அவங்க அவங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் வரும்.
எல்லாம் பண்றீங்க, அப்புறம் உங்களை கொண்டு போய் கொடுத்தா மாதிரி அந்த பொண்ணை யாருக்காவது கொண்டு போய் கொடுக்காதீங்க.
இல்லைங்க மேம், நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன்.
படிக்க வைங்க, அவங்க நல்லபடியா நல்ல நல்ல நிலைமைக்கு வரட்டும்.
இவர் இவ்வளோ பண்ணி நான் உயிரோடு இருக்கிறதுக்கு ரீசனே இவங்க ரெண்டு பேர் பிள்ளைங்களுக்கோசரம் தான் மேம் நான் உயிரோடு இருக்கிறோம்.
என்ன அநியாயம், பிடிச்சு உள்ள போடணும்.
இத்தனை வருஷமா நான் பதிமூணு வருஷம் ஆகிப்போச்சு.
அவரை வர சொல்லுங்களேன்.
ஒரு நாள் நான் சம்பாரிச்சிருந்தா இவ்வளோ இருக்குது, இவ்வளோ பண்ணு, இந்த பிள்ளைகளுக்கு பண்ணு அப்படின்னு எங்கள் தங்கச்சி தான் அரிசி பருப்புல இருந்து எல்லாமே பண்ணுங்க. எதுவுமே இப்போ கண்டுக்க மாட்டார். அப்படி பாரு சமாளிக்கிறாரு.
கிராமத்துல இருக்கீங்களோ சிட்டில இருக்கீங்களோ உங்க தேவைகள் உங்களுக்கு தெரியணும். படிச்ச பொண்ணு தானே நீங்க. டிசிஷன் நீங்க ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்க? மாமியாருக்கு குழந்தை வேணாம், மாமனாருக்கு ஆம்பளை பையன் வேணாம், என்னது இதெல்லாம்? அப்போ உங்க மூணு பொண்ணுங்களோட கதி என்னது?
எங்கள் வீட்டுக்காரர் பார்த்துட்டு பாரு பிரச்சனை.
நீங்க கிளம்புறீங்களா? சரி கிளம்புங்க.